வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய தகவல்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ல வர தகவலும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ நீங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில மாவட்டங்களில் இப்ப பெய்த புயல் மழையால அதிக சேதாரம் அடைஞ்சிருச்சுங்க. இந்த சேதாரத்துக்கு நிவாரண உதவிகள் எப்ப தருவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்க இந்த மக்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ மறக்காம உங்க அருகாமையில் இருக்க விவசாயத்துல ரொம்ப சேதமடைஞ்ச விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்றீங்க. ஸோ இது எந்தெந்த மாவட்டங்கள்லாம் அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம், kallakurichi, Cuddalore, Tiruvannamalai, Dharmapuri, Krishnagiri இந்த ஆறு மாவட்டங்களுக்கும் வெள்ள நிவாரணம் பார்த்தீங்கன்னா அறிவிச்சுள்ளாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் மழை சேதமடைந்த பயிர்களுக்கு மற்றும் வீடுகள் மற்றும் உயிர் சேதமடைந்த சேதமடைந்த அனைத்துக்கும் நிவாரண உதவி தராங்க. அது மட்டும் இல்லாம இது பார்த்தீங்கன்னா எவ்வளவு நாள் இருக்கும் வந்து குறிப்பிட்டுலாம் சொல்லல. இப்ப பார்த்தீங்கன்னா நேத்திலிருந்தே, அதாவது மூணாம் தேதியை அறிவிச்சுட்டாங்க. மூணாம் தேதியிலிருந்து இன்னை நாள் வரைக்கும் இந்த டாக்குமெண்ட் கலெக்ஷன் வந்து நடந்துட்டே இருக்கு. எங்க வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அந்த மணிக்கார் ஆபீஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வில்லேஜ் ஆபீசர் விஓஓ அவங்க கிட்ட போய் கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீட்டெயிலா சொல்லுவாங்க. இல்ல நம்ம வீடியோ பார்த்துட்டு நீங்க இந்த மாதிரியே பண்ணிட்டு போய் கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. அதனாலதான் சொல்றது, நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவை பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த விவசாய வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ Tiruvannamalai, kallakurichi, Cuddalore, Dharmapuri, Krishnagiri மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு பயனுள்ளதா இல்லைனாலும் அந்த விவசாயிக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. ரொம்பவே விவசாயத்துல ரொம்பவே சேதமடைஞ்ச வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். இந்த இந்த fengal puyal நிவாரண உதவிகள் அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விழுப்புரம், kallakurichi, Cuddalore, Tiruvannamalai, Dharmapuri, Krishnagiri ஆகிய மாவட்ட ஆகிய மாவட்டங்களுக்கு நிவாரண டாக்குமெண்ட் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுல எதெல்லாம் அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழையில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு பார்த்தீங்கன்னா இழப்பீடு தொகையா மா சுமார் அஞ்சு லட்சம் தராங்க. ஸோ ரொம்பவே கவலைக்கான ஒரு ஸ்டேஜ் தான் இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா மலை சரிவுல சிக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் செத்துட்டாங்க. ஏழு பேர்ல ரெண்டு பேர் வந்து ஒரு முப்பது வயசுக்கும் மேற்பட்டவர். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு வயசுல இருந்து ஒரு எட்டு வயசுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சிறுவர்களுங்க. ரொம்பவே மனதை உலுக்கக்கூடிய ஒரு செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே மனதை உலுக்கக்கூடிய ஒரு செய்தி. ஸோ மழையின் மலை சரிவு காரணமாக அது பார்த்தீங்கன்னா வீடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமுங்கி அது உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே செத்துட்டாங்க. அடுத்தபடியான சேதம் அடைந்த குடிசைகளுக்கு எவ்வளவு தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கவர்மெண்ட் கலைஞர் காப்பீடு திட்டத்துல வீடு கட்டி தராங்க பாத்தீங்களா, அந்த நிதி உதவியின் பேர்ல ஒரு வீட்டுக்கு பாத்தீங்கன்னா இந்த சேதமடைந்த வீட்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரமா நிவாரண உதவி தராங்க. ஸோ அது பாத்தீங்கன்னா நீங்க மணிக்கார்கிட்ட அடங்கல் வாங்கி தரணும். ஸோ அதை நீங்க பாத்தீங்கன்னா டைரக்டா வில்லேஜ் ஆபீசரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ அவங்க ப்ரொடியூசர் சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய வீடுகள் பார்த்தீங்கன்னா இந்த மண் சரிவில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வீடுகள் வந்து இடிஞ்சு விழுந்துருச்சுங்க. ஸோ இடிஞ்சு விழுஞ்ச எல்லாருமே இதுக்கு அப்ளை பண்ணால் நீங்கள் எல்லாருமே எலிஜிபிள் தான். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னுரிமையும் அளிக்கப்படுதுங்க. நீங்கள் போய் என்னோட வீடு உடஞ்சிருச்சு, என்ன குடிசை சவறு இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு முன்னுரிமை தராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் வயர் பயிர்கள், அதுக்கப்புறம் காய்கறி பயிர்கள், இந்த மாதிரி விவசாயம் பண்ணவங்களுக்கு நீங்க சேதாரமாக படியாக நெல் விவசாயத்துக்கு வந்துருவோம். நெல்லில் பார்த்தீங்கன்னா நெல் இது வந்து காய்கறிகள் எல்லா ஒரு பயிர்களும் இதிலே அடங்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேதாரம் அடைஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு எவ்வளோ தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து நிவாரண உதவியாக தராங்க. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வீதம் தராங்க. ஹெக்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏக்கரா வரும். பதினேழாயிரம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு ரெண்டு ஏக்கருக்கு தராங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி மூணு பர்சன்டேஜிற்கு அதுக்கும் மேற்பட்ட மேல் பாதிக்கப்பட்ட பல்லாண்டு பயிர்களுக்கு எவ்வளவு தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முழுவதுமா பயிர் வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங் டைம் அந்த ஒரு வருஷம் இந்த பப்பாளி இந்த வாழை அப்படிங்கிற விவசாயிகளுக்கு எவ்வளவு தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து உங்களுக்கு நிவாரண உதவியா தராங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிக் அமௌண்ட்னு சொல்ல முடியாது, ரொம்ப குறைவான அமௌண்ட்னு சொல்ல முடியாது. ஸோ ரொம்ப செலவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அதற்கான ஒரு சின்ன ஊக்கத்தொகையாக தான் இதை தராங்க. ரொம்பவே மனுஷ மனுஷ வருடுற ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி தான். அது மட்டும் இல்லாம எருது பசு உள்ளிட்ட கால்நடைகள் உயிரிழந்தால் எவ்வளவு தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் தராங்க. அது மட்டும் இல்லாம வெள்ளை ஆடு செம்மறி ஆடுகளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரம் ரூபாயும், கோழி பண்ணை வச்சிருந்தீங்க நீங்க இதுவே கோழி ஒரு ஐம்பது கோழி வச்சிருந்தீங்க, ஒரு நூறு கோழி வச்சிருந்தீங்க, அந்த மாதிரி செத்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூறு ரூபாய் வீதம் போட்டு உங்களுக்கு எவ்வளவு கோழி செத்து போச்சோ அவ்வளவு கோழிக்கான அமௌண்ட் தராங்க. ஸோ மறக்காம இதை ஃபாலோ பண்ணீங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு எந்த மாதிரியான ஃபார்ம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்குற பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க இந்த நெல் வயல் சேதமடைந்ததற்கு அடுத்ததா பார்க்குற பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததா பார்க்கக்கூடிய ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தோட்டக்கலைத்துறையில கொடுக்க வேண்டிய ஃபார்முங்க இது. தோட்டக்கலைத்துறை அக்ரி வந்து இதுல சைன் பண்ணுவார். ஸோ அதனால உங்களுக்கு இந்த மரவள்ளி, இந்த ஃப்ரூட்டிங், அதுக்கப்புறம் இந்த வெஜிடபிள், ஸோ இந்த மாதிரி இந்த காய்கறிகள், இந்த பழங்கள், பழ வகை பயிர்கள்லாம் நீங்கள் இந்த ரெண்டாவதாக இருக்கிற இந்த ஃபார்ம் தான் வச்சு கொடுக்கணும். முதல்ல இருக்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தானிய வகைகள், அப்புறம் வந்து இந்த நெல் வகைகளுக்கு இது மட்டும் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட சேதமடைந்த கழனியில நின்றுட்டு இந்த ஜிபிஎஸ் கேமராவை ஆன் பண்ணி நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அந்த டேமேஜ் ஆன பேப்பரில் டேமேஜ் ஆன பயிர் எடுத்துகிட்டு போய் நம்ம ரெடி பண்ணுற டாக்குமெண்ட் பேப்பரில் நீங்கள் பின் பண்ணி தரணும். ஸோ பின் பண்ணி தந்தீங்கன்னா தான் நான் உங்களுக்கு வந்து கரெக்டான இந்த லொக்கேஷனில் இங்கே உங்களுக்கு இது ஆயிருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும். நீங்கள் சும்மா ஃபோட்டோ எடுத்து போய் கொடுத்தீங்கனாலும் அவங்களுக்கு தெரியாது. அதனால உங்களுக்கு நிவாரணமும் போட மாட்டாங்க. அதனால சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் போட்டோ எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்கோடு முதல் கொண்டு உங்கள் அட்ரஸ் முதல் கொண்டு நீங்கள் எந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுக்கிறீங்க முதல் கொண்டு அவங்களால செக் பண்ண முடியும். அதனால நீங்கள் இந்த மாதிரி லொக்கேஷன் வச்ச ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜிபிஎஸ் கேமரா வச்சு ஸோ உங்களுக்கு கரெக்டாகவே உங்களுக்கு நிவாரண உதவி கரெக்டாக வழங்கும். அது மட்டும் இல்லாமல் டாக்குமெண்ட் என்னென்ன வழங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் கேமராவில் எடுத்த போட்டோ பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிட்டா ஜெராக்ஸ் கேட்பாங்க. நீங்கள் வெஜிடபிளாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சிட்டா அடங்கல் வாங்கியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கணும், பாஸ்புக் ஜெராக்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு ஜெராக்ஸ். ஒரு ரேஷன் கார்டு இருக்கவங்க ஒருத்தவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். நீங்க நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாரும் அப்ளை பண்ணணும்னு சொன்னா நினைச்சா அப்படிலாம் பண்ண முடியாது. ஒரு ரேஷன் கார்டுல ஒரு பர்சன் வந்து அவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நில உரிமையாளர் மட்டும்தான் அந்த ரைட்ஸ் இருக்கு, அவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும், வேற யாரும் அப்ளை பண்ண முடியாது. ஸோ இதை மறக்காம பார்த்துங்க. இந்த மாதிரி டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி கொடுங்க. கூடிய சீக்கிரம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா கொடுத்துருங்க. அப்பதான் நீங்க உங்களுக்கு நிவாரண உதவி சீக்கிரமா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அருகாமையில் இருக்க உங்கள் நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இல்லை வெஜிடபிள் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்றதுக்கு யாருக்கெல்லாம் சேதாரம் முடிஞ்சோ அவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம்.